இயேசுவே உம்மை வணங்குகிறோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
இன்று தாயாம் திரு அவை மூவொரு கடவுளின் பெருவிழாவை சிறப்பிக்கிறது. நம்முடைய கடவுள் நம்மை படைத்து பாதுகாத்து அர்ச்சித்து நமக்கு தேவையானவற்றை கொடுத்து வழிநடத்துகின்றார். அவர் செய்கின்ற அனைத்து செயல்களுக்காக நன்றி சொல்லி அவரை ஆராதிப்போம். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கின்றோம், எவ்வாறு விண்ணையும் மண்ணையும் படைத்த கடவுள் நம்மையும் படைத்து பராமரித்து நமக்கு தேவையான அனைத்தையும் செய்கின்றார் என்பதை பற்றி விளக்குகின்றது. நம்மை வாழ வைப்பவரும் இயக்குபவரும் அவர்தான். இரண்டாம் வாசகத்திலே நாம் பார்க்கின்றோம், தூய ஆவியால் நாம் ஆட்கொள்ளப்படுகின்றோம் என்பதும், தூய ஆவியால் ஆட்கொள்ளப்படும் பொழுது நாம் அனைவரும் ஆண்டவரை உணர்ந்து அவரை அப்பா தந்தையே என்று அழைக்கின்றோம் என்று தெல்லம் தெளிவாக விளக்குகின்றது. ஆண்டவருடைய பிள்ளைகளாக தூய ஆவியார் நம்மை வாழ அழைக்கின்றார். நற்செய்தி வாசகத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இவ்வாறு கூறுகின்றார்: விண்ணுலகிலும் மண்ணுலகிலும் அனைத்து அதிகாரமும் எனக்கு அருளப்பட்டிருக்கிறது. நீங்கள் போய் எல்லா மனிதர்களையும் தந்தை, மகன், தூய ஆவியினால் திருமுழுக்கு கொடுத்து சீடராக்குங்கள் என்றும், உலகம் முடியும் நாள் வரை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மோடு இருந்து வழிநடத்துவார் என்றும் தெல்லம் தெளிவாக விளக்குகின்றார். இதோ மூவொரு கடவுளை நாம் உணர்ந்து அவர் விரும்புகின்ற செயல்களை செய்கிற மக்களாக ஆண்டவருக்கு அடிபணிந்து அவருடைய கட்டளைகளை கடைபிடித்து வாழ்கின்ற மக்களாக இருக்கும் பொழுது நமக்கு தேவையான அனைத்து ஆசீர்வாதங்களையும் அவர் தருவார். எனவே நம்மை படைத்த மூவொரு கடவுளிடத்திலே நாம் நம்மையே ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். அவர் நமக்கு தேவையான எல்லா ஆசீர்வாதங்களையும் கொடுப்பார். எல்லாமல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.